சூளகிரியில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை சார்பாக கள்ளச்சாராயம் பற்றி விழிப்புணர்வு குறித்து அரசு பள்ளியில் மாணவர்களின் பேரணி. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை கிருஷ்ணகிரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முனிராஜ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சூளகிரி காவல் ஆய்வாளர் சையத் சுல்தான் பாஷா மற்றும் அரசு பள்ளி மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். மது அருந்துவதனால் ஏற்படும் தீமைகள் பற்றி எழுதிய பதாகைகளை கைகளில் எடுத்துக்கொண்டும், தொடாதே தொடாதே மதுவை தொடாதே, மது அருந்தி வாகனம் ஓட்டாதீர் என்று கோஷங்களை எழுப்பியும், மதுபானம் மற்றும் கள்ளச்சாராயம் அருந்துவதில் ஏற்படும் தீமைகள் பற்றியும் துண்டு பிரச்சாரமும் வணிகர்கள் பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். காவல்துறையின் உதவியோடு சென்ற இந்த பேரணி முக்கிய சாலைகள் வழியாக சென்று மீண்டும் சூளகிரி அரசு பள்ளியில் நிறைவடைந்தது. மாணவர்கள் போதைப் பொருட்களுக்கு எதிரான உறுதிமொழியை ஏற்றனர். அப்போது பள்ளியின் தலைமை ஆசிரியர் மகாதேவன், ஆங்கில ஆசிரியர் சுரேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜேரன்ஸ்கோ பதவியேற்க உள்ளார். நன்றி. இன்று பிறந்தநாள் காணும் நைன்த் ஏ.
பங்கேற்பேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன்.
செயல் ஏந்தி செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
அவருக்கு நமது பள்ளியின் சார்பாக தலைமை ஆசிரியர் பொன்னாடை போர்த்தி அவரை வரவேற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.